அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ரக்காத்திலும் முதல் சஜ்தாவிலிருந்து எழுந்து அமர்ந்த பிறகு அந்த இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள அந்த அமர்விலே ஆட்காட்டி விரலை உயர்த்தலாமா? அதாவது அத்தஹியாத்தில் நாம் எப்படி ஆட்காட்டி விரலை உயர்த்துவோமோ அல்லது விரலை அசைப்போமோ அதுபோன்று அந்த இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள அந்த அமர்விலே ஒவ்வொரு ரக்காத்திலும் விரலை உயர்த்தலாமா என்று கேள்வி கேட்கிறார்கள். அன்பானவர்களே, ஒருவர் தன்னுடைய இரு கைகளையும் தொடை மீது விரல்கள் முழங்காலை தொடும் விதமாக நார்மலாக இப்படி வைத்து கொண்டாலும் தவறில்லை. ஆனால் முஸ்னத் அகமதுடைய ஒரு செய்தியிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள அந்த அமர்விலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்காட்டி விரலை உயர்த்தி வைப்பார், உயர்த்தி வைப்பார் என்று இருக்கிறது. அத்தஹியா தொடர்பான செய்திகளில் செய்கை செய்வார், அதேபோல் சில செய்திகளிலே அசைப்பார் என்கிற வார்த்தையும் உண்டு. ஆனால் இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள அந்த அமர்வை பற்றி அசைப்பார் என்கிற வார்த்தை கிடையாது, உயர்த்தி வைப்பார், செய்கை செய்வார் என்கிற வார்த்தை உண்டு. அந்த அடிப்படையில் இப்னுல் உசைமீன் என்கிற ஒரு மார்க் அறிஞர் அவர்கள் சொல்கிறார்கள், அத்தஹியாத் தஷஹுதுடைய அமர்வு பொறுத்தவரையிலே உயர்த்தி வைப்பது அல்லது அசைப்பது போன்ற வெவ்வேறு செய்திகள் உண்டு. ஆனால் இரண்டு சஜ்தாவுக்கு மத்தியில் உள்ள அமர்விலே முஸ்னத் அகமதுடைய செய்தியின் அடிப்படையில் பார்த்தால் விரலை உயர்த்தி வைப்பது சுன்னத்தாகும். அங்கு அசைப்பது என்கிற வார்த்தை வரவில்லை, உயர்த்தி வைக்கலாம். எனவே இப்படி வைத்தாலும் அது அனுமதிக்கப்பட்டதுதான். அதே போல் முஸ்னத் அகமதுடைய செய்தி அடிப்படையாக வைத்து இப்படி வைப்பது ரசூல் அவர்களுடைய சுன்னத்தாகும். எனவே இதையும் நாம் அமல்படுத்த வேண்டும். வல்லாஹு தஆலா ஆலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.